சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். 2025 டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது? சிம்மம் சிங்கம், அட போங்க, நாங்க சிங்கமா? நாங்க ஏன் இன்னைக்கு வீட்டில் ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? எல்லார்கிட்ட இருந்தும் விலகி வாழ்ந்துட்டு இருக்கோம். என்னைய மதிக்காத ஆட்களே இல்லை. அந்த அளவுக்கு எங்க போனாலும் ஒரு இக்னோரன்ஸ், நீதானா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் உங்களை பத்தி தப்பா பேசுறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, எல்லாருமே இன்னைக்கு ரொம்பவே மன அழுத்தம் அதிகமாக இருக்கு. நீங்க தான் மெச்சுக்கணும், சிம்ம ராசி சிங்கராசின்னு சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு கட்டம் தான் தன்னுடைய வேலை செய்யுது. என்ன யோசிச்சு பாருங்க நீங்க. சிம்ம ராசியை பொறுத்தவரையும் ஒரு நாளும் நிம்மதியா தூங்குன மாதிரி சரித்திரமே இல்லை. கேது ராசிக்குள்ள வந்தா அப்படி இனம் புரியாத ஒரு பயம் அப்படிங்கிறது வீட்டுல இருந்துட்டே இருக்கு. ஏதோ மனசுக்கு பட்டுட்டே இருக்கு, தோணிட்டே இருக்கு, ஒரு வருத்தம், ஒரு கவலை. எனக்கு எதுவுமே கவலை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். ஃபினான்ஷியல் லெவலும் நல்லா தான் இருக்கு. எனக்கு கவலைங்கிறது ஒன்றும் பெருசாக இல்லை. இருந்தாலும் எனக்கு ஏதோ நடந்துகிட்டே இருக்கு. எனக்கு என்ன ஆயிருமோ அப்படிங்கிற பயம் இருக்கு. எந்த வேலையும் சிறப்பாக செய்ய முடியல. கௌரவம் அதிகம் பார்க்கக்கூடிய ராசிங்க இந்த ராசி. திறமையான வேலைக்காரன்னு பேர் வாங்கக்கூடிய ராசி. இங்கே எந்த கிரகம் இருக்கட்டுங்க, நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்பவே இந்த ராசியை பொறுத்தவரையும் அதிகம். ஒரு தடவை வச்சுட்டீங்கன்னா சிம்ம ராசி மேலே நம்பிக்கைனா காலத்துக்கும் நம்மளைய தூண் மாதிரி காக்கக்கூடிய நண்பர்களாக இருப்பாங்க எப்பவுமே. ஏதோ இன்னைக்கு கடவுளுடைய அனுகிரகம் அவங்களுக்கு சற்றே கம்மியா இருக்கிற மாதிரி ரொம்ப விசுவாசமான பெயர் போன ராசி இன்னைக்கு ஓரங்கட்டி ஒதுங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். நல்லா ஆளுமை திறனுங்க, நல்லா பேசுவாங்க. கூட்டத்துல 100 பேர் பேசினாலுமே இந்த சிம்ம ராசியோடைய குரல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கர்ஜிக்கும் விதம் அப்படிங்கிறது வேறையா இருக்கும். டக்குன்னு எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. இவங்களுக்கு மெதுவா பேச தெரியவே தெரியாதுங்க. ஒரு விஷயம் கோவம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கள மாதிரி யாருமே கோவப்பட முடியாது. அந்த அளவுக்கு கோவங்களை அதிகம் வெளிக்காட்டக்கூடிய ராசி. இவங்கள மாதிரி பணி செய்யறதுக்கு, இவங்கள மாதிரி வேலை செய்யறதுக்கு இன்னொருத்தவங்க பிறந்துதான் வரணுங்க. எப்பேற்பட்ட ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் இருந்தாலும் வீட்டுல கலகல கலகலன்னு இருப்பாங்க. இன்னைக்கு அந்த கலகலப்பு எல்லாமே இவங்களை விட்டு போயிடுச்சு. இவன் இருந்தா போதும் வீடே வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம கலகலன்னு இருக்கும். ஒரு அமைதி அப்படிங்கிறது இருக்காது. இவங்க இருந்தா நிம்மதியா இருக்கும் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் இன்னைக்கு வீட்லயே சொல்லியிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு உங்களுடைய பிறந்த வீட்லயே உங்களை எதிரி மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். நீங்க யாரு வாயை திறந்து இன்னைக்கு ஒரு வார்த்தை நீங்க உங்க குடும்பத்துல உங்களுடைய கருத்து சொல்லிட முடியாதுங்க. எல்லாருமே அகைன்ஸ்டா பேசுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கோச்சார பலன்கள் தான் இன்னைக்கு உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. மனசுல படுறதை அப்படியே வெளியே படபட படபடன்னு சொல்லிடுறீங்க. இனி அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கு. எங்கேயோ போயிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், பொருளாதாரத்துல எவ்வளவோ பெரிய வளர்ச்சிகள் அடைய வேண்டிய சூழ்நிலைகள் இன்னைக்கு நான் 5 10க்கு கஷ்டப்படுற மாதிரி எல்லாத்தாலையும் ஓரங்கட்டி ஒதுங்கி இருக்கக்கூடிய ராசி இன்னைக்கு பாருங்க. என்னைக்கோ மத்தவனுடைய பிரச்சனையில தலையிட்டு இருப்பீங்க.
இன்னொருத்தரும் இன்னொருத்தர் சார்ந்த பிரச்சனை நீங்க போய் தலையிட்டு அந்த பிரச்சனையை முடிச்சிருப்பீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களை ஓரமா ஒதுக்கி இருப்பாங்க. நடக்காம இருக்கவே இருக்காது, தைரியமா சொல்லலாம். அந்த அளவுக்கு எங்க போயிருந்தீங்கன்னு சொல்ல, அது வேலை இடத்துல இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த இடத்துல இருந்தாலும் சரி, குடும்பம் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, இன்னைக்கு உங்களையவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இவங்களை கூப்பிடாதீங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உங்களை வந்து டம்ப் பண்றாங்க. எந்த விஷயத்துக்கும் நீங்க முன்னுக்கு போகிற மாதிரி எதிரிகள் தொல்லை ரொம்பவே அதிகமாக இருக்கு. இன்னைக்கெல்லாம் கேது அவங்க என்ன எதிர்க்கிறது, நானே ஒதுங்கி இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கு. இன்னைக்கெல்லாம் பரதேசம் போயிடலாமா, ஊரை விட்டு ஓடிடலாமா, எதை எதை பண்ணுனா வந்து இந்த பித்தம் தெளியும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பலன்கள் தான் இன்னைக்கு இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை நடந்துட்டு இருக்கு. எல்லாமே ஸ்டாப்புங்க. உங்களுக்கு என்ன ஒரு தசாபுத்தி, ஒரு யோகமான தசாபுத்தி நடந்துட்டு இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு பேடான கோச்சாரம் வந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு அது தன்னுடைய கோச்சாரம் தன்னுடைய வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும். இன்னைக்கெல்லாம் பாருங்க, என்ன பண்ணுனா சரியாகும், எல்லாரும் அலக்கழிக்கிறாங்க, இக்னோர் பண்றாங்க. இதுதான் உங்களுக்கு ஒரு முக்கியமான மரக்குறையா இருக்கும். இத்தனை வருஷமா வாழ்ந்த கணவன் மனைவி என்னைய புரிஞ்சுக்கவே இல்லை, எல்லாத்துக்கும் நல்லா பில்டப் பண்றாங்க, ஆனா என்னைய வந்து பாத்தீங்கன்னா மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசுறாங்க. கிட்டத்தட்ட ஆதரவு தேடி நீங்க ஓடுனீங்கன்னா அந்த ஆதரவு கொடுக்கக்கூடிய நபர்களை கேட்டுட்டு எல்லா பிரச்சனையும் கேட்டுட்டு, உனக்கு இது தேவைதான், நீ தானே இந்த மாதிரி இருந்த, நீ இந்த மாதிரி பண்ணுன கேட்டுட்டு பக்கத்துல நின்று சிரிக்கிறதுக்கு உண்டான பலன்கள் தான் நடந்துட்டு இருக்கு. உங்களை என்ன வழியில காயப்படுத்தலாம், எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க, நான் என்னோட பிரச்சனை சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க அவங்கள கூட எதிர்த்து கூட பேச முடியாது. ஆனா உங்களுக்கு நல்லா தெரியும் உங்க பிரச்சனைய அவங்க சந்தோஷமா பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு ஆறுதல் சொல்றதுக்கு, அரவணைக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லாம தடுமாறிட்டு இருக்கீங்க. இதுதான் இன்னைக்கு நிதர்சனமான சிம்மம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம். யார்கிட்டயா சொன்னீங்கன்னா ஒன்னா இந்த மாதிரி நடக்கும், இல்ல வேற மாதிரி சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனைகளும் சேர்ந்து அவங்களும் சேர்ந்து உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உதாரணத்துக்கு என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட பொருளாதார பிரச்சனைகள் நிறையா இருக்குது, நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னா அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க பார்த்தீங்கன்னா இத்தனை நாளா பணம், ஐயோ இன்னி பணம் ஹெல்ப் பண்ணுனாவே வந்து நம்மளும் சேர்ந்து பிரச்சனையில மாட்டிக்குவோம் அப்படின்னு உங்ககிட்ட இருக்கக்கூடிய அவங்க பணத்தை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இந்த மாதிரி பல ரீதியாக ஒரு ஒரு பிரச்சனைகளும் ஒரு ஒரு சைட்லேருந்து வரும். நீங்கள் வெளியே போய் சொல்லும் பட்சத்தில், ஆறுதல் தேடும் பட்சத்தில் நிச்சயமாக இதெல்லாம் நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. உங்களுக்கு நிதர்சனமான உண்மைங்க. இன்னைக்கு நீங்கள் படக்கூடிய கஷ்டங்களை சொன்னால் உங்களுடைய நண்பர்களே, பல வருஷம் கடந்த நண்பர்களே உங்களுக்கு உனக்கு இது தேவைதான், நீ இப்படி இருந்தியல்ல, உனக்கு இது வேணும் தான் உனக்கு அப்படிங்கிற மாதிரி குத்தி காட்டு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அது இன்னுமே உங்களுக்கு டிப்ரெஷனை கொடுத்துருக்கும். இன்னைக்கு அதனாலே பயங்கரமா டிப்ரெஷன், என்ன இப்படி பேசுறீங்க, ஒரு ஆறுதல் சொல்லாம இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க கூடயும் சேர்ந்து சண்டை வர மாதிரி ஒரு சூழ்நிலைகள் தான் இன்னைக்கு சிம்மத்தை பொறுத்தவரை நடந்துட்டு இருக்கு. இது எல்லாருக்கிட்டும் இருக்கட்டும். இந்த நவம்பர் முடிஞ்சு இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது நிச்சயமா பார்த்துக்கலாம். முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் கடமைப்பட்டிருக்கு. பிறந்த கால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகத்தோடைய பலம், பலவீனம், தசா புத்தி, கோச்சாரம் அடிப்படையில் இந்த பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக மாறுபடும். ஸோ தனி மனித ஜாதகன் மட்டுமே தான் இதுக்கு 100% பலன்கள் பிரதிபலிக்கும். ஸோ இந்த கோச்சார பலன்களை கொண்டு போய் நீங்கள் அப்படியே பிறந்த கால ஜாதகத்தை வச்சு இணைச்சு பார்க்கறது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா கம்மியான பர்சன்டேஜ் தான், 20 to 30%. அதுவுமே அங்கே ஏதாவது கிரகங்கள் இருக்கும்போது நிச்சயமாக பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையும் ராசியிலே கேது உங்க எல்லாருக்குமே தெரியும். ராசிக்கு 12ல குரு வக்ரம், ராசிக்கு 3ஆம் இடத்துல புதன், ராசிக்கு 4ல இந்த சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு புதன், செவ்வாய், சுக்கிரன், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய காம்பினேஷன் இருக்கு. ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து ராகு பகவான், ராசிக்கு அஷ்டமத்துல சனீஸ்வர பகவான் இருக்காரு. இது எல்லாமே இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரக அடைவுகள். 10ஆம் தேதிக்கு மேல வந்து செவ்வாய் தன்னுடைய தனுசு வீடான குருவோடைய வீடான தனுசுக்கு பெயர்ச்சி அடைய போறாரு. இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையும் செவ்வாய் அங்கே போகிறத வந்து பார்த்தீங்கன்னா அளவே ஆகாதது. அந்த டிரான்சிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவே கம்மியான பர்சன்டேஜ் தான் ஒர்க் ஆகும். முதல்ல எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது, தவறுன்னு தெரிஞ்சே இன்னைக்கு வாக்குறுதி கொடுத்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அதெல்லாமே மாறப்போகுது. ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸில் டிப்ரெஷனில் இருக்கவங்களாம் இன்னைக்கெல்லாம் வெளியே போகலாம், ஏதாவது ஒன்று பண்ணி வெளியே போகலாம். இவங்க மத்தியில் வாழ்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய ஏனியாக ஏற்றி விட்டுருக்கீங்க. சிம்மத்தை பொறுத்த வரையுமே செல்ஃபிஷ் அப்படிங்கிறது இல்லைங்க. அதனால இதுதான் இப்படிதான், பணம் வருது செய்யி, பணம் வருது தொழில் பண்ணு, பேசக்கூடிய விதமே இப்படிதான் இருக்கும். நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணால் இப்படிலாம் ஜெயிச்சிடலாம், இதெல்லாம் யாரும் சொல்லுவாங்க, யாரும் எந்த ராசியும் சொல்ல மாட்டாங்க. நான் சிம்மத்தை பொறுத்தவரையும் இது இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தான் கஷ்டப்பட்டாலும் தன்னோட குடும்பத்தை நூல் மாதிரி இழுத்துட்டு வந்து எல்லாத்துக்குமே இந்த தொழிலை கொடுத்து காப்பாற்றி மேலே தூக்கக்கூடிய ராசி. அதனால பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இனி வரும். ஆனால் இவங்களோட மற்றவங்க அதிகமாக சம்பாரிச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு விஷயம் இப்படி இருக்குது, நீ இதை பண்ணு, இதுல பணம் இருக்குது, நான் இதை பண்ணிட்டு இருக்கேன், நீயும் வந்து இதை பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா மற்றவங்க அவங்கள விட எங்கேயோ சம்பாரிச்சு உயரமான இடத்துக்கு போவாங்க. இன்னைக்கும் அந்த சிம்ம ராசியை பொறுத்தவரையும் கண்டுக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து ராசியிலேயே கேது இருக்கிறனால நிறைய பிரச்சனைகள், புத்தி பயன்படுத்தவே இல்லை, என்னை நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, பொருளாதாரம் சார்ந்த பாதிப்பு, இதெல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் படிப்படியாக குறையும். நம்பிக்கை ரொம்பவே தளர்ந்துட்டீங்க. நமக்கு பின்னாடி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே பேசுனீங்கன்னா சிம்மம் பொறுத்தவரையும் மனசு விட்டு அழுதுரும். இன்னைக்கு அழுகிறக்கு ஆள் இல்லாம தடுமாறிட்டு இருக்காங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் உண்மை. 10 நிமிஷம் பேசுனா போதும், இன்னைக்கு அவ்வளோ ஒரு மன வலி, மன பாரம் அப்படிங்கிறது இந்த ராசியை பொறுத்தவரை ரொம்ப அதிகமாக இருக்குது. தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறதும் ரொம்ப அதிகமாக இருக்குது. 1000 பிரச்சனை இதெல்லாமே ஆல்மோஸ்ட் இன்னைக்கு பாருங்க, நம்ம பேசும்போது கேது வந்து 20 டிகிரி ஆல்மோஸ்ட் பிரச்சனை. இந்த 10 டிகிரி லக்னம் இருக்கிறவங்க, ராசி இருக்கிறவங்களாம் ஆல்மோஸ்ட் பிரச்சனையை கடந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்தது என்ன அப்படின்னு யோசிக்கிறதுக்கு போயிட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி மினிமம் இந்த 20 டிகிரி கீழே இருக்கக்கூடிய சந்திரன் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இனிமேல் கடுமையான பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. நிறைய விஷயங்கள் சின்ன முயற்சியில பெரிய வெற்றி, தொழில் சார்ந்து நிறைய வந்து ஏற்ற இறக்கங்கள் கடந்த காலத்துல ஃபுல்லா 1 இயராகவே இருந்துகிட்டே இருந்திருக்கு. என்ன விஷயங்கள் பண்ணாலும் சரி சரியாக மாட்டேங்குது, தொழிலை மீண்டு கொண்டு நடத்தலாமா, ஸ்டாப் பண்ணலாமா, அடுத்தது என்ன வருமானம் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் ஃபுல்லாவே போயிட்டு இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு சொல்லக்கூடிய விதமாக தொழில் சார்ந்த விஷயத்துக்கு கூடிய பிரச்சனைகள் பாதிப்புகள்லாம் விலகும். என்னை நம்பி ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, என்னை நம்பி ஒரு 5 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நான் வேலை கொடுத்தே ஆகணும். இது மாதிரியான வார்த்தைகள் வந்து சிம்மத்தை பொறுத்தவரையும் அதிகமான போராட்டம். சிம்மத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி நிறைய போராட வைக்குங்க. வாழ்க்கையில போராடி நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பலன்கள் தான் நடக்க போகுது. அதனால திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தத்தளிச்சுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு திருமண வாழ்க்கையை ஒரு ஒரு நாளும் கடக்கிறதுக்கு ஒரு யுகம் மாதிரி போராட வேண்டியதா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாதிப்பு. ரெண்டாவது திருமணத்துல குடும்பத்துல நிறைய சண்டை சச்சரவுகள், வெளியே சொல்ல முடியல, கேட்க முடியல, ஒரு வீட்டுல வந்தா ஒரு அமைதி அப்படிங்கிறது இருக்க மாட்டேங்குது. இது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறப்போகுது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இனி தீரப்போகுது. காதல் கல்யாணத்துல போய் முடியுமா, கல்யாணத்துல நடக்குமா அப்படிங்கிற நிறைய பெரிய கேள்விக்குறிகள் இந்த நேரத்துல உங்களுடைய மனசுல போட்டு அலசி ஆராய்ஞ்சிட்டே இருப்பீங்க. என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. அது மாதிரி ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசியை பொறுத்த வரையுமே குரு வந்து ஒரு பாதகமான இடத்துல இருக்கிறது. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 4 9ஆம் அதிபதி 5ஆம் இடத்தோட சம்மந்தப்படுறது அவ்வளோக்கா சிறப்பு இல்லை. இப்போ காதல் சார்ந்த பாதிப்புகளும் பிரச்சனைகளும் இந்த சிம்மத்துக்கு பொறுத்தவரையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல ரெண்டாவது இந்த மாதிரி 8 லட்சம் சனீஸ்வர பகவான் இருக்கிறது கர்மா சம்மந்தப்பட்ட என்ன கர்மா இருந்தாலும் அந்த கர்மாவை இன்னைக்கு நடத்திட்டு போயிட்டே இருப்பார். அப்போ தோஷம் ஏதாவது அதிகமுடைய ஜாதகங்கள்லாம் கடுமையாக பாதிப்படையும் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அதுக்கு எல்லாத்துக்குமே நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரேயர்ஸ் அப்படிங்கிறது இருக்கிற இடத்துல இருந்தே சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணிக்கோங்க. எங்கே வேணாலும் இருக்கலாம், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், தொழில் செய்கிற இடத்துல உட்காந்து 10 நிமிஷம் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி, என்ன கர்மா இருந்தாலும் இந்த கர்மா இந்த நேரத்தில் வெளிப்படக்கூடாது அப்படிங்கிறத நிச்சயமாக வேண்டிக்கோங்க. நீங்கள் வேண்டதுனால நிச்சயமா உங்களுடைய பார்வை அப்படிங்கிறது சனீஸ்வர பகவான் மேலே பட்டுச்சுன்னா அவருடைய மாற்றங்கள் அனைத்துமே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான மாற்றமாக வரும். தலைக்கு வந்து தலப்பாவோட போச்சு அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரே கிரகமாக சனீஸ்வர பகவான் இருக்கிறனால இந்த நேரம் கர்ம தோஷங்கள்லாம் வெளிப்படக்கூடாது அப்படிங்கிறத நீங்க ப்ரேயர்ஸ் மூலியமாக அவருக்கு கன்வே பண்ணுங்க. நிச்சயமாக அவருக்கு கேட்கும். வேற எதுவுமே நீங்க பண்ண வேண்டியது அவசியமே இல்லை. இப்போ நீங்க கேட்டு இருந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். பிறந்த கால ஜாதகத்தை வச்சு நம்ம பார்க்கும்போது மட்டும்தான் பலன்கள் 100% பிரதிபலிக்கும். கோச்சார பலன்கள் 20 to 30% மட்டுமே தான் பயன்பாட்டுக்கு இருக்கும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.